Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Breakfast ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு கேழ்வரகு மாவு ட்ரிங்க் தாங்க. கேழ்வரகு மாவு ட்ரிங்க்குன்னு வச்சுக்கலாம், இல்லை ஸ்மூத்தின்னு வச்சுக்கலாம். வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப நல்லா நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். இதே ஒரு வாரம் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா வெயிட் லாஸ் ஆகிடுங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரிய வரும். சரிங்களா? வாங்க நம்ம பார்த்துக்கலாம். நான் இப்போது அடுப்பத்தை வச்சுட்டேன், தண்ணி வச்சிட்டேங்க. இதில் ஒரு கப்பு 300 ml தண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம இதுலேயே ராகி மாவு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 1, 2. இது ஒரு 2 பேர் நல்லா தாராளமாக குடிக்கலாங்க. இதில் தண்ணி விட்டு இப்போ கரைச்சிக்கலாம். அது நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கிடுங்க. இப்போ நம்ம இது ஆல்ரெடி பாயில் ஆகிக்கிட்டு இருக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இதில் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாங்க. ரொம்ப திக்காகிடும், இல்லைன்னா கட்டிகள் ஆகிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகிக்கிட்டே வருது. இது இன்னும் நல்லா திக்காகும் கொதிக்க கொதிக்க. இப்போ இது மாதிரி நல்லா திக்காகணும். இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடைச்சிக்கலாங்க. அது கூட நான் ஒரு 6 பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கொட்டைகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது சாஃப்டாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். நான் வாங்கினது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக தெரிஞ்சதுன்னா சுடுதண்ணி வச்சு ஒரு 5 நிமிஷம் போட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அடிங்க. ஒரு 15 பதாம் எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சிட்டிங்களா ஈஸியாக தோல் உரிச்சிடலாம் காலையில். இல்லைன்னா அப்போதைக்கு அப்போ பண்ணால் சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா தோல் தானாக வந்துடுங்க. இதை பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக எடுத்தது ஒரு ஷைனிங்காக தெரியுங்க. அப்போ அது ராகி மாவு வெந்துடுத்துன்னு அர்த்தம், கேழ்வரகு மாவு. சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
இது ஆறட்டும். நம்ம இப்போ மிக்சியில் போட்டு இதை நல்லா அடிச்சுக்கலாம், லிக்விட் பண்ணிக்கலாம். இது டெய்லி குடிச்சிட்டு வந்திங்களா ஸ்கின்னுக்கு நல்லது, முடி நல்லா வளரும், வெயிட் லாஸும் ஆகுங்க. ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லா வலுவான பொருள். அதனால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு டெய்லி குடிக்கலாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடியது. 80 வயசு ஆனாலும் ஸ்கின்னெல்லாம் சுருங்கவே சுருங்காதுங்க. இது நாங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறோம். ரொம்பவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இந்த வெயிலுக்கும் இதமாக இருக்குங்க. நீங்கள் வந்து நான் வந்து இன்றைக்கி பால் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் பதாம் பேரிச்சம்பழம் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் பால் விட்டுக்கலாம், பால் விட்டுக்கலாம், இல்லை தயிர் விட்டுக்கலாம். ஸ்மூத்தின்றது வந்து பெரும்பாலும் தயிரில் பண்ணுறது தாங்க. நம்ம இது வந்து கூழாக குடிப்போம், அதனால தயிர் சேர்க்க தேவையில்ல. கூழுக்கு நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, தயிர்லாம் சேர்த்து கூழாக குடிக்கிறதுனால நம்ம இதில் தேங்காய் பால், பால் விட்டு குடிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட் போட்டு நீங்கள் வெயிட் லாஸ்க்கு குடிச்சிட்டு வரலாங்க. டெய்லியும் குடிச்சிட்டு வந்து பாருங்கள், சரிங்களா? சரி, இப்போ இதை ஆறட்டும், நம்ம இதை மிக்சியில் அடிச்சுக்கலாங்க. பாருங்கள், ஆறிடுது. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் விட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு 2 பேர் நல்லா தாராளமாக குடிக்கலாங்க. இப்போ இதில் நான் பதாம் போட்டுக்கிறேன், 15 பதாம், ஒரு 6 பேரிச்சம்பழம். இப்போ இதை நான் அடிச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ நான் மிக்சியில் அடிச்சிட்டு வந்துட்டேங்க. நேராக நம்ம கிளாஸ்க்கு மாற்றிடலாம். இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணியாக வேணும்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இது கூட எதுவுமே சேர்க்காதீங்க, இதை அப்படியே குடிங்க. வெறும் பதாம், இந்த பேரிச்சம்பழம், இந்த ராகி கூழ் போட்டு கரைச்சி அடித்து நீங்கள் இப்படியே குடிங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரௌன் சுகர், வெல்லம், சர்க்கரை, அதாவது உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ இதில் ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி இதை நீங்கள் கொஞ்சம் திக்காக எடுத்துன்னு நம்ம கூழுக்கு கரைக்கிற மாதிரி திக்காக எடுத்திங்கன்னா அப்போ தேங்காய் பால், பதாம் பால், பால் எது வேணாலும் விட்டும் நீங்கள் குடிக்கலாம். வெயிட் லாஸ்ன்னு வரும்போது நீங்கள் இப்படியே குடிக்கிறது நல்லது. இல்லை இன்னும் நல்லா ஹெல்த்தியாக வேணும், குழந்தைங்க ஒரு சில குழந்தைங்களாம் வீக்காக இருக்கும் பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி நீங்கள் இதில் பால், தேங்காய் பால் ஆட் பண்ணி கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணுன்னா பதாம் பால், சோயா பால் இதெல்லாம் கலந்தும் குடிக்கலாங்க. அதாவது உங்களோட விருப்பம் எப்படியோ அது மாதிரி நீங்கள் செய்யலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க. இதை நீங்கள் இதே மாதிரி பண்ணி குடிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் பிளேட்டிங்காக கொஞ்சம் மேலே பதாம் போடுறேன் பாருங்கள். சூப்பரான ட்ரிங்க்ஸ் ரெடி ஆகிடுதுங்க நம்மளுக்கு.
நம்ம இது சூப்பரான ஒரு ராகி healthy ட்ரிங்க்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ராகி healthy ட்ரிங்க்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்மூத்தின்னு வச்சுக்கலாம். இது எல்லாரும் சொல்கிறது ராகி Smoothie தாங்க இது. இது நீங்கள் தயிரில் கூட அடித்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 11 மணி வாக்கில் கூட நம்ம வீக்காக ஃபீல் பண்ணால் எனர்ஜி வேணும்னா இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்கு இந்த வெயிலுக்கு எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடிய ட்ரிங்க்குங்க. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.